ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் திருப்பதியில் தரக்கூடிய லட்டுல மாட்டு கொழுப்பு பன்னி கொழுப்பு மீன் உள்ளிட்ட பல்வேறு கலப்படங்கள் கலக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து சப்ளை செய்யக்கூடிய ஒரு நெய் தான் இவ்வளவு கலப்படங்களும் நடந்திருப்பதாகவும் ஆந்திர அரசு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க இந்த குற்றச்சாட்டை ஆந்திர அரசு வைத்த பின்னாடி ஒட்டுமொத்த மொத்த இந்தியாவுமே கொந்தளிக்க ஆரம்பிச்சிருச்சு ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவும் கொந்தளிக்குது அப்படின்னா திருப்பதியில் தரக்கூடிய அந்த லட்டு என்பதை ஒட்டுமொத்த மக்களுமே ஒரு பிரசாதமாக பறப்பதால தான் அப்ப இவ்வளவு இவ்வளவு சென்சிட்டிவான பிரச்சனையை ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை பல தடவை ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து உண்மையிலே கலப்படம் இருப்பதா என்று ஆய்வு செஞ்ச பின்னாடி ஆந்திர அரசு இப்படியான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கணும் ஆனால் ஒரே ஒரு குஜராத் ரிப்போர்ட்டை மட்டும் நம்பி இவ்வளவு பெரிய பிரச்சனையை இருக்கிறது ஆந்திர அரசு உண்மையிலேயே திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு பன்னி கொழுப்பு சீனாயில் உள்ளிட்ட பல கலப்படங்கள் கலக்கப்படுகிறதா இல்லை சந்திரபாபு நாயுடு தன்னுடைய அரசியல் வாழ்வுக்காக இப்படியான நாடகத்தை ஆடினார் என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் இந்த ஒரு வீடியோ மூலமாகவே இந்த லட்டில் கலப்படம் இருக்கா இல்லையா அப்படின்றத உங்களால் தெரிஞ்சுக்கிற முடியும் ஸோ இந்த வீடியோவை முழுமையா பாருங்க மறக்காமல் நம்மளுடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஆந்திர அரசுடைய என்டிஏ எம்எல்ஏ கூட்டத்தில் பேசக்கூடிய சந்தர்பாபு நாயுடு தான் முதன்முறையாக திருப்பதி லட்டு தயார் பண்ணக்கூடிய அந்த நெய்க்கு பதிலாக மாட்டுக்குழுப்பை பயன்படுத்தியிருக்கிறாங்க ஜெகன்மோகன் ரெட்டி எவ்வளவு பெரிய மோசமான ஆளு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பகீர் குற்றச்சாட்டை சொல்றாரு இப்படி இவர் பகீர் குற்றச்சாட்டு அறிவித்த உடனே பாத்தீங்கன்னா டிடி அதாவது தேவஸ்தானத்துடைய முன்னாள் சேர்மன்கள் பலருமே எங்க சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலருந்து பத்தொன்போது வரைக்கும் இருந்த ஆட்சி காலத்தில் என்ன அதிகாரிகள் இருந்தாங்களோ அதே அதிகாரிகள் தான் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் இருந்தாங்க அவங்க தான் போய் நெய் சப்ளை பண்ணக்கூடிய எல்லா நிறுவனங்களுக்கும் போய் ஆய்வுகளை மேற்கொண்டாங்க அப்போ இவர் சொல்வது பச்சை பொய் அப்படின்னு சொல்லி அவங்க மறுக்கிறாங்க ஜெகன்மோகன் ரெட்டியுமே ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு சந்திரபாபு நாயுடு சொல்வது அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அது மட்டுமல்ல இவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை தமிழ்நாட்டை சேர்ந்த ஏஆர் டெய்ரி டைரி முழுவதுமாக மறுக்கிறாங்க சரி இப்போ உண்மையிலே லட்டுக்கான அந்த நெய்யில வந்து இவ்வளவு கலப்படங்களை செய்ய முடியுமா அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னா முதல்ல இந்த லட்டு எப்படி எந்த முறையில தயாரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த லட்டை பொறுத்த வரைக்கும் பத்துக்கும் மேற்பட்ட இன்கிரீடியன்ஸ் இருக்கு அதுல மிக முக்கியமான இன்கிரீடியன்ஸ் தான் இந்த நெய் இந்த நெய்யில தான் இப்ப குற்றச்சாட்டு வந்திருக்கு இந்த நெய்யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நானூறுல இருந்து ஐநூறு கிலோ வரைக்கும்

காணக்கூடிய அந்த ஃபேக்டரி என்பது சுத்தமாக இருக்க உள்ளிட்ட பல்வேறு ஆய்வுகளை பண்ணி எல்லாம் சாட்டிஸ்ஃபைடு ஆன பிறகு தான் ஆர்டர் என்பதை கொடுப்பாங்க சரி இப்படி ஆர்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்றக்காண்டி உடனே அவங்க டேங்கரில் அனுப்பக்கூடிய நெய்யை நேரடியாக சமயக்கட்டுக்கு அனுப்பி லட்டை இவங்க தயார் பண்ணுறது கிடையாது டேங்கரில் வரக்கூடிய நெய்யை அதாவது கிச்சனுக்கு போகிறதுக்கு முன்னாடியே மாய்ஸ்டர் கண்டன் அரோமா ப்ரீ ஃபால்டி ஆசிட் மினரல் ஆயில் ஃபாரின் கலர்ஸ் மெல்டிங் பாயிண்ட் ரான்சிடிட்டி அப்படின்ற பல்வேறு பேராமீட்டர்களை வச்சு பல்வேறு டெஸ்ட்டுகளை இவங்க பண்ணுவாங்க யார் பண்ணுறாங்க தேவஸ்தானம் பண்ணுவாங்க இப்படி பல பேராமீட்டர்ஸில் ஏதாவது ஒரு பேராமீட்டர்ஸில் மட்டும் தப்பு ஆனாலும் கூட அதாவது சாட்டிஸ்ஃபை பண்ணலாட்டையும் கூட அந்த நெய்யை திருப்பி அனுப்பிடுவாங்க இப்படி திருப்பி அனுப்பதற்கான வரலாறு இருக்குது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு டேங்கர்களை இவங்க திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க இதை தான் ஜெகன்மோகன் ரெட்டி சொல்கிறாரு என்னுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முறை நாங்கள் நெய்யை திருப்பி அனுப்பியிருக்கோம் ஏன் சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்தில் கூட பதினஞ்சு முறை நெய் என்பது திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்போ இங்கே வரக்கூடிய நெய்யை முழுமையாக ஆய்வு செய்த பின்பு நெய் என்பது உள்ளே அனுமதிக்கப்படுது சரி இப்படி எல்லா பொருட்களையுமே அங்கே இருக்கக்கூடிய தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆர்ட் ஃபுட் டெஸ்டிங் லேப் மூலமாக ஆய்வு செய்த பின்பு தான் கிச்சனுக்குள்ளேயே இந்த பொருட்கள் வந்து போகும் சரி கிச்சனுக்கு போன பிறகு என்ன நடக்கு பொட்டு அப்படின்ற அந்த கிச்சனை சொல்கிறாங்க அந்த கிச்சனில் வைஷ்ணவ பிராமணர்கள் மட்டும்தான் அந்த லட்டை தயார் பண்ணுறாங்க அவர்களுக்குமே மொட்டை என்பது போடப்படும் அவர்களுக்கு தனியாக ஒரு ட்ரெஸ்ஸு ஃப்ரெஷ்ஷான ட்ரெஸ் என்பது கொடுக்கப்படும் அவங்கள ரெண்டு ஷிஃப்டாக பிரித்து வேலை வாங்குவாங்க அது மட்டுமல்ல அவங்க வேலை பார்ப்பதற்கு அந்த கிச்சனுக்குள்ளே நுழைவதற்கு முன்னாடியே ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஹெல்த் செக்கப் பண்ணுறாங்க ஹெல்த் செக்கப் பண்ண பிறகு தான் அந்த குக்குகளே உள்ள அனுப்புகிறாங்க அவங்க அந்த பொருட்களை வச்சு லட்டு தயார் பண்ண பிறகு உடனே மக்களுக்கு கொடுப்பது கிடையாது அந்த லட்டை எடுத்து எங்கே அனுப்புகிறாங்க அப்படின்னா நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷன் ஹைதராபாத் இவங்களுக்கு அனுப்பி வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க அது மட்டுமல்ல இன்ஸ்டியூட் ஆஃப் ப்ரிவென்டிவ் மெடிசின் அப்படின்ற ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்பி ஹைஜீனாக சேஃப்டி ஆகியிருக்க அந்த லட்டு அப்படின்றதையும் ஆய்வு பண்ணுறாங்க இப்படியெல்லாம் ஆய்வு பண்ண பிறகு தான் இந்த லட்டு பொதுமக்களுக்கே விநியோகம் செய்யப்படும் அப்போ ஒரு லட்டு தயார் பண்ணுவதற்கு முன்பு இருந்து அந்த எண்டு ப்ராசஸ் வரைக்கும் இவ்வளவு ப்ராசஸ்களை தேவஸ்தானம் பண்ணுறாங்க சரி இப்போ அந்த குஜராத் ரிப்போர்ட்டுக்கு வருவோம் இந்த குஜராத் ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த நெய்யில் மாட்டு கொழுப்பு இருந்துச்சு பன்னி கொழுப்பு இருந்துச்சு மீன் ஆயில் இருந்துச்சு தாவர எண்ணெய் இருந்துச்சு அப்படி பல பொருட்கள் இருந்ததாக சொல்கிறாங்க நல்லா கவனித்து பாருங்க ஒரு நெய்யில் ஒரு கலப்படம் பண்ணாவே அதோடைய வாடை என்பது நமக்கு வந்துடும் ஆனால் இவ்வளவு பொருட்கள் இந்த நெய்யில் வந்து கலக்கப்பட்டதாக குஜராத் ரிப்போர்ட்டில் இருக்கு இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா இந்த கலப்படத்தோடயே அந்த ஃபேக்டரியில இருந்து அந்த ட்ரக் தேவஸ்தானத்துக்கு வந்துருந்துச்சு அப்படின்னா ஆர்ட் ஃபுட் டெஸ்டிங் லேப்ல நான் செவரல் பேராமீட்டர் சொன்னேன்ல அதுல கண்டுபிடிச்சிருக்கலாம் சரி அவங்களாலே கண்டுபிடிக்க முடியல அந்த நெய் கிச்சனுக்குள்ள போன பிறகு வைஷ்ணவ பிராமணர்கள் அதை எடுத்து லட்டு செய்வாங்கல்ல அப்படி லட்டு செய்யும் போது அந்த வாடை அடிக்கும் தெரியுமா அந்த வாடையை வச்சு அவங்களால கண்டுபிடிக்க முடியும் சரி அவங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல லட்டு செஞ்சு முடிச்சிட்டாங்க லட்டு செஞ்சு முடிச்ச பிறகு அதை ஆய்வுக்கு அனுப்புறாங்க தெரியுமா அவங்களாவது என்னங்க வாட ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் கண்டுபிடிச்சிருக்கலாம் சரி அவங்களாலையும் கண்டுபிடிக்க முடியலனு வச்சுக்கோங்களேன் மக்களுக்கு கொடுக்குறாங்கல்ல அந்த லட்டை மக்கள் சாப்பிட்ட பிறகு என்னங்க வாட ஒரு மாதிரியா இருக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் தரப்புல இருந்து ஏதாவது புகார்கள் தேவஸ்தானத்துக்கு கொடுக்கப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவும் இல்லை அப்போ இங்க லட்டை பற்றி எந்த ஒரு குற்றச்சாட்டுமே இவ்வளவு கலப்படங்கள் இருப்பதாக யாருமே தேவஸ்தானத்துலேயும் சரி மக்கள் தரப்புலையும் சரி குற்றச்சாட்டு என்பது வரவே இல்லை ஆனா இந்த குஜராத் ரிப்போர்ட்டில் மட்டும் வந்திருக்கு ஆனால் இந்த குஜராத் ரிப்போர்ட்டையே இன்னைக்கு நிபுணர்கள் கேள்வி எழுப்புறாங்க அதாவது சாம்பிள் இவங்க டெஸ்ட் பண்ணி இவ்வளவு கலப்படங்கள் இருப்பதாக ஒரு டெஸ்டிங் டெஸ்டிங் அந்த மெத்தடை வைத்து இவ்வளவு கலப்படங்கள் இருப்பதாக கண்டுபிடிக்கவே முடியாதான் இந்த சோதனை மட்டும் பத்தாதான் குஜராத் லேப்ல எடுத்த இந்த டெஸ்ட் என்பது அதுல வந்து தாவர ஆயில் இருக்கலாம் பாமாயில் இருக்கலாம் விலங்கு கொழுப்பும் இருக்கலாம் அப்படின்ற பல்வேறு கேள்விகளை நிபுணர்கள் எழுப்புறாங்க அப்போ வெறுமன குஜராத்தில் எடுத்தப்பட்ட இந்த லேப் டெஸ்ட் மட்டும் வச்சுமே இவ்வளவு கலப்படங்கள் இருப்பதாக உறுதியாக நம்மால் சொல்ல முடியாது இன்னொரு டெஸ்ட் எடுக்கணும் ரெஃபரல் லேபுக்கு அனுப்பி கன்ஃபார்ம் பண்ண பிறகுதான் நம்ம இதை உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி இந்த துறை சார்ந்த நிபுணர்கள் சொல்றாங்க இன்னும் அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா நாங்க சஸ்பெக்ட் பண்றோம் சந்தேகம் இப்பெல்லாம் இருக்கும் சொல்லி சந்தேகப்படுகிறோம் அப்படின்னு தான் சொல்லியது அது மட்டும் சில காரணிகள் சொல்கிறாங்க என்னன்னா மாட்டுக்கு அதிக தீவனம் வந்து கொடுத்துருந்தாலோ அல்லது ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள மாடாக இருந்தாலோ அல்லது பால்ல கொழுப்பு நீக்கப்பட்டிருந்தாலோ இது போன்ற ரிசல்ட் என்பது மாறக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த குஜராத் லேப் ரிப்போர்ட்லயே இருக்கு அப்போ நிபுணர்களுடைய கருத்துப்படி இந்த குஜராத் லேப்ல எடுக்கப்பட்ட இந்த டெஸ்ட் மூலமாக அனிமல் ஃபேட் இருப்பதை கண்டுபிடிக்கவே முடியாது தாவர எண்ணெயா பாமாயிலா உள்ளிட்ட பல்வேறு குழப்பங்கள் அவங்களுக்கே தான் சஸ்பெக்ட் அப்படின்ற வார்த்தையே குஜராத் லேப் பண்றாங்க சரி இப்போ குஜராத்ல எடுக்கப்பட்ட அந்த டெஸ்டே கேள்விக்குறியாயிருச்சு அப்போ நிபுணர்கள் சொல்வதை போல இந்த தேவஸ்தானத்துடைய அதிகாரி என்ன பண்ணிருக்கணும் இன்னொரு லேப்க்கு அனுப்பி இருக்கணும் ஆனா அனுப்பல ஆனா இவங்க என்ன பண்றாங்க இந்த நாடகத்தை எப்படி கட்டமைக்கிறாங்க பாருங்க இந்த ஷியாமலா என்ன பேட்டி கொடுக்குறாரு நான் இஓ ஆபிசராக வந்த பிறகு ஐந்து நிறுவனம் நெய்யை சப்ளை பண்ணக்கூடிய ஐந்து நிறுவனத்துக்கு நான் வந்து ஒரு ஆர்டர் போடுறேன் நெய்யை வந்து கரெக்டா சப்ளை பண்ணணும் கலப்பட இருக்க கூடாதுன்னு சொல்றேன் ஆனா அப்படி இருந்தும் இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஏஆர் நிறுவனம் கலப்படம் மண்ண நெய்யை அனுப்பி வச்சிருக்கிறாங்க அப்படின்றாரு அதாவது குறிப்பா ஜூலை ஆறு ஜூலை பனிரெண்டாம் தேதி ஒரு நாலு டேங்கர் வந்துச்சு இந்த நாலு டேங்கருமே பார்ப்பதற்கு நெய் மாதிரி இருந்தாலும் ஆனால் அதில் நெய் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த டேங்க்ல இருந்த சாம்பிள் எடுத்து நான் எங்ககிட்ட லேப் இல்லாதனால குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த தனியார் லேபுக்கு நான் அனுப்பி வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இதுல தான் நமக்கு கேள்வி வருது என்ன அப்படின்னா இந்த டேங்கர் லாரிகள்ல கலப்படம் இருப்பது இவருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இவர் என்ன பண்ணியிருக்கணும் உடனடியாக ஏஆர் டெய்ரி நிறுவனத்தை சேர்ந்து அதிகாரிகளை வர சொல்லியிருக்கணும் வர சொல்லி என்ன ஏன் டேங்கர் லாரியில் இப்படி இருக்குது நீங்கள் வந்து அனுப்பின ரிப்போர்ட்டுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையே அப்படின்ற கேள்விகளை கேட்டிருக்கணும் ஆனால் அப்படி எந்த கேள்வியுமே கேட்கல உடனடியாக லாரியை அந்த நிறுவனத்துக்கே ஏஆர் நிறுவனத்துக்கே அனுப்பி வச்சிடுறாரு அது மட்டும் இல்லை இவர் சாம்பிள் எடுத்து குஜராத் லேபுக்கு அனுப்பதான் சொல்கிறாருல்ல இந்த சாம்பிளையுமே ஏஆர் டெய்ரி நிறுவனத்தோடைய அதிகாரியை வச்சு அவர் முன்னிலையில் தான் சாம்பிளை எடுத்து டெஸ்ட்டுக்கே அனுப்பியிருக்கணும் ஏன்னா ரூல்ஸ் அதான் சொல்லுது சன் நியூஸில் பேட்டி கொடுத்த தமிழ்நாட்டை சேர்ந்த உணவு பாதுகாப்பு துறை அதிகாரி சதீஷ்குமார் அவர் என்ன சொல்கிறாருன்னா இப்போ நான் ஒரு கடைக்கு போகிறேன் அந்த கடையில் கலப்படம் இருப்பதாக நான் நினைக்கிறேன் அப்படின்னா அந்த ப்ராடக்டை நான் எடுத்துக்கிறவேன் ஒரு ஃபார்மை கடைக்காரர்கிட்ட கொடுப்பேன் ரெண்டு சாட்சிகள்கிட்டையும் கையெழுத்து வாங்குவேன் அதில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா இந்த பொருளை நாங்க டெஸ்ட்டுக்கு அனுப்ப போறோம் இந்த ரெண்டு பேர் சாட்சி இருக்காங்க இவங்க முன்னிலையில் உங்களுடைய ஒப்புதலின் பேரில் தான் இந்த சாம்பிளை நாங்கள் எடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லி கடைக்காரர்கிட்டையும் சைன் வாங்குவோம் ரெண்டு சாட்சி எழுத்து வாங்குவோம் நாங்களும் அதில் போடுவோம் அப்படி எடுக்கப்பட்ட ஸ்டாம்பிள தான் நாங்கள் டெஸ்ட்டுக்கு அனுப்புவோம் இந்த டெஸ்ட் ரிசல்ட் வருது தெரியுமா ரிசல்ட் வந்து கலப்படம்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன் உடனே அந்த கடைக்கு சீல் வச்சிட மாட்டோம் இப்படி கலப்படம்னு வருது உங்களுக்கு நாங்கள் முப்பது நாள் டைம் கொடுக்கறோம் நீங்க எங்களுக்கு மறுபடியும் ப்ரூஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் இந்த நேரத்தில் ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு டிடி அவங்க எடுக்கணும் எடுத்து எங்ககிட்ட அதை கொடுத்து நான் சொல்கிற லேப்க்கு நீங்க அனுப்பிவிங்க அப்படின்னு ஏன்னா இவங்க எடுத்த லேபில் கூட அவங்க சந்தேகம் இருக்கலாம் கடைக்காரங்களுக்கு அப்போ கடைக்காரர்கள் சொல்லக்கூடிய அந்த லேபுக்கே நாங்கள் வந்து அந்த சாம்பிளை அனுப்பி வைப்போம் அவங்க ரிசல்ட் கொடுத்து அதுலையும் கலப்படும் என்று உறுதியான மட்டும் தான் நாங்கள் சீல் வைப்போம் அப்படின்னு சொல்லி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் சொல்றாரு சரி அப்படியே இப்போ நெய் கிதைக்கு வருவோம் இந்த நெய்யை சாம்பிள் எடுக்கும் போது ஏஆர் டெய்ரி நிறுவனத்துடைய அதிகாரிகள் இருந்தாங்களான்னு கேட்டால் இல்லை சம்பந்தப்பட்ட அந்த லாரியும் இவங்க சீஸ் பண்ணல அப்போ சம்பந்தப்பட்ட அதிகாரியும் சாட்சிகளும் கையெழுத்துவாங்களா எதுவுமே இல்லாமல் நான் லேட்டெஸ்ட்டு கொடுத்தேன் அந்த லேப்பில் இந்த ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு சேமலா இப்போ நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா ப்ராசஸ் படி இப்படியான நடைமுறைகளை செய்யாமல் நீங்கள் போது நீங்களே ஒரு சாம்பிளை எடுத்து அதில் நீங்களே மாட்டு கொழுப்பு பன்னி கொழுப்பு மீன் எண்ணெய் தாவர எண்ணெய் உள்ளிட்ட எல்லாத்தையும் கலந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பி அந்த ரிசல்ட்டை தூக்கி ஏஆர் டெய்ரி நிறுவனத்தின் மீது பழி போடுறீங்கன்னு சொல்லி மக்கள் கேள்வி கேட்டா என்ன பண்ணுவீங்க அப்ப சாம்பிளை எடுத்து டெஸ்ட் பண்ணதற்கான தப்பா இருக்கு லேப் ரிப்போர்ட்ல அவங்க எடுத்த அந்த சோதனையின் மூலமாக அனிமேல் ஃபேட் இருப்பதையும் கண்டுபிடிக்க முடியாதுன்றதையும் தெரிஞ்சுக்கிற முடியுது சரி ஏங்க அப்புறம் இப்படி பண்ணாங்க லட்டு விவகாரம் என்பது இவ்வளவு பெரிய தீபுரியா மாறும் என்று தெரிந்தும் இவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்னா நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க ஜூலை மாதமே இந்த இந்த ரிப்போர்ட்டை என்பவர் பார்க்கிறார் அப்போ ஜூலை மாதமே இதை வெளியிட்டிருக்கணுமா இல்லையா வெளியிடவே இல்லை ஆனா ரெண்டு மாதம் கழித்து செப்டம்பர் மாதம் அதை தேவஸ்தானமோ அல்லது இந்த சியாமலாவோ வெளியிடல சந்திரபாபு நாயுடு வெளியிடுறாரு இதனால தான் ஏன் ரெண்டு மாதமா வெளியிடாம இந்த ரிப்போர்ட்டை வச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லி ஜெகன்மோகன் ரெட்டி கேள்வி எழுப்புறாரு இது மட்டும் இல்லங்க இதே சியாமலா இந்த குற்றச்சாட்டை தமிழ்நாட்டு நிறுவனத்தின் மேல வைக்கிறார இந்த சியாமலா ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நெய்யில கலப்படம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு ஆனால் வனஸ்பதி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்றாரு எப்போது ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியே லேப் ரிப்போர்ட் வந்துடுது அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்குது மாட்டு கொழுப்பு இருக்குது பன்னி கொழுப்பு இருக்கு மீன் என்ன இருக்குது அப்படின்ற எல்லா உரமும் வந்தும் கூட இந்த சியாமலா என்ன சொல்கிறார் நெய்யில் வனஸ்பதி அதிகமாக இருக்கு கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுக்குறார் இதனால தான் அந்த லாரி ரிட்டன் ஆகுது ரிட்டன் ஆகக்கூடிய லாரியை ஏஆர் டெய்ரி நிறுவனம் செக் பண்ணுறாங்க இவர் சொன்ன அந்த குற்றச்சாட்டும் இல்லை அப்படின்றது அந்த டெஸ்ட்லேயும் வெளியாகுது சரி வனஸ்பதின்னு சொல்லிட்டாரா செப்டம்பர் நாலாம் தேதி தேவஸ்தானம் ஒரு அறிக்கையை விழுகிறாங்க ஆமாங்க நெய்யில் கலப்பனம் என்பது உறுதியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர காட்டுக்கொழுப்பு கலந்திருப்பதாக ஒரு வார்த்தையை கூட செப்டம்பர் நாலாம் தேதி தேவஸ்தானம் வெளியிட்ட அறிக்கையில் இல்லவே இல்லை ஆனால் என்ன ஆகுது பாருங்கள் சந்திரபாபு நாயுடு என்டி எம்எல்ஏ கூட்டத்தில் மாட்டுக் கொழுப்பு கலந்திருப்பதாக ஜெகன்மோகன் ரெட்டி மீது ஒரு பழியை போடுகிறார் பழியை போட்ட பின்பு வனஸ்பதி தான் கலந்திருக்கிறது என்று ஜூலை மாதம் சொன்னால் அதே சியாமலா இல்லை இல்லை மாட்டு கொழுப்பு கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஏங்க இப்படி மாற்றி பேட்டி கொடுக்குறீங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை இல்லை நிபுணர்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிற வேண்டி இருந்துச்சு அப்படி கேட்டு தெரிந்த பின்பு தான் அதில் மாட்டு கொழுப்பு அப்படின்றது எனக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி இந்த சியாமலா ஒரு மலுப்பனால் பதிலை சொல்கிறாரு அப்போ ஒரு ரிப்போர்ட்டை உங்களுக்கு உறுதியான தகவலை சொல்வதற்கு நிபுணர்கள்ட்ட கேட்பதற்கே ரெண்டு மாதம் ஆகுது அப்படின்னா அந்த ரிப்போர்ட்டை மட்டும் நம்பி நீங்கள் எப்படி இந்த முடிவை அறிவிச்சீங்க இன்னொரு தடவை அந்த சாம்பிளை இன்னொரு லேபுக்கு அனுப்பி கன்ஃபார்ம் பண்ண பிறகு தான் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை நீங்கள் வச்சிருக்கணும் ஆக நீங்கள் அதை செய்யவே இல்லை ஆனால் உங்களுக்கு நிபுணர்கள்ட்ட கேட்டு சொல்றதுக்கு மட்டும் ரெண்டு மாதம் ஆகுதுன்றீங்க இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சு பார்க்கணும் என்ன என்ன அப்படின்னா இந்த சந்திரபாபு நாயுடா இருக்கட்டும் சரி இந்த சியாமலவா இருக்கட்டும் சரி இவங்க நெய்யில கலப்படம் இருப்பதாக சொல்கிறாங்களே தவிர நிறுவனங்களுடைய பெயர்களை சொல்லவே இல்லை ஆரம்பத்தில் அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனத்தை மட்டும் சொல்றாரு இந்த சியாமலா அதுலயும் அஞ்சு நிறுவனங்கள் நெய்யை சப்ளை பண்ணும்போது அஞ்சு நிறுவனங்களுடைய பெயர்களையுமே சொல்லியிருக்கணுமா இல்லையா அஞ்சு நிறுவனங்களுடைய அந்த ரிப்போர்ட்டையுமே ஆய்வு பண்ணியிருக்கணுமா இல்லையா இப்போ முந்நூற்றி ரூபாய்க்கு நெய் எப்படிங்க சப்ளை பண்ண முடியும் தமிழ்நாட்டு நிறுவனம் தான் இப்படி மோசடியை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய இதே சியாமலா முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு பக்கத்தில் தானே மற்ற நிறுவனங்கள் நான்கு நிறுவனங்கள் இருக்காங்களா நெய் சப்ளை பண்ணக்கூடியவர்கள் அவங்க கோட் பண்ணியிருப்பாங்க ஏன்னா நந்தினி நெய் நானூறுபாய்க்கு மேலே கோட் பண்ணியிருக்கான் அப்போ நானூறுபாய்க்கு கீழே தான் இந்த மீதி இருக்கக்கூடிய நான்கு நிறுவனங்களுமே நெய்யை சப்ளை பண்ணியிருக்கணும் அப்போது அந்த சப்ளை பண்ண நெய் நிறுவனங்களை நீங்கள் ஆய்வு பண்ணீங்களா ஏன்னா இவங்ககிட்ட தான் லேப் இல்லையே லேப் இல்லாதப்ப அவங்க எல்லா நெய்யும் சாம்பிள் அடியா எல்லா நெய்யும் சாம்பிள் எடுத்து உடனடியாக லேபுக்கு அனுப்பி வைங்க என்ன டெஸ்ட் வருது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம் செஞ்சிருக்கணும் இல்லையா சரி அப்படி ஏஆர் ஏறுறாமல தான் இப்படியான கலப்படம் இருக்கு அப்படின்னா அந்த நாலு கம்பெனியோட ஆய்வறிக்கையுமே நீங்கள் வெளியிட்டு பாருங்க இந்த நிறுவனத்தில் மட்டும் தான் கலப்படம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏன் நீங்க சொல்லலை அப்போ திட்டமிட்டு உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிரா குஜராத்தை சேர்ந்த பால் நிறுவனங்களை எல்லாம் காப்பாற்றிட்டு தமிழ்நாடு நிறுவனத்தை மட்டும் வலிகெடுக்கக்கூடிய வேலையில் இந்த ஆந்திர அரசு ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றத இதுலேருந்தே நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது சரி அப்புறம் ஏன் இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க அப்படின்ற கேள்வி இருக்கல இதற்கான பதினெட்டு தான் இப்போ நடக்கிற சம்பவத்தின் மூலமாக நமக்கு தெரிஞ்சுக்கிட முடியும் ஏன்னா இந்த பிரச்சனை ஜூலை மாதமே மாட்டுக் கொழுப்பு கலந்ததாக ரிப்போர்ட் வருதுல உடனடியாக இவங்க என்ன பண்ணியிருக்கணும் சம்பந்தப்பட்ட டெஸ்டிங் பண்ண அந்த அதிகாரிகளை வந்து வேலையை விட்டு தூக்கி இருக்கணும் தேவஸ்தானத்துடைய அதிகாரிகளுக்கு சம்மன் அனுப்பி கேள்வி கேட்டிருக்கணும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு நோட்டீஸ் அனுப்பி இருக்கணும் ஆனால் ஜூலை மாதத்துல இருந்து எதுவுமே செய்யலை கரெக்டாக இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இவங்க ஏன் பண்றாங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் தான் புரட்டாசி மாதம் இந்த புரட்டாசி மாசத்துல தான் ஒட்டுமொத்த இந்துக்களுமே விரதத்துல இருப்பாங்க அப்போ இந்த விரதத்துல இருக்கும்போது இப்படியான ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டாதான் இது மிகப்பெரிய அளவுல பத்திக்கிறோம் உணர்வுகளை தூண்டும் உணர்வுகளை தூண்டும் போது இப்ப நம்ம லேப் ரிப்போர்ட் எல்லாம் வச்சு கேள்வி இருக்கிறோம்ல இது போன்ற கேள்விகளை யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு அரசியல் புள்ளியை மையப்படுத்தி இந்த பிரச்சனையை சரியாக புரட்டாசி மாசத்துல வெளியிட்டு இந்த சந்திரபாபு நாயுடும் ஆந்திர அரசும் இப்படி வெளியிட்ட பின்னாடி ரெண்டு அதிகாரிகள் மீதும் ரெண்டு மாசமா நடவடிக்கை எடுக்கல சரி இப்பவோ அந்த நடவடிக்கை எடுப்பாங்களான்னு சொல்லி பார்த்தா என்ன சொல்றாங்க கோயில் தரப்புல தேவஸ்தானம் தரப்பு இந்த கோயிலை வந்து சுத்தப்படுத்தணும் அசுத்தம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு பரிகார பூஜையை பண்ணணும்ன்றாங்க சம்பந்தப்பட்ட துணை முதலமைச்சரான பவன் கல்யாண் உடனடியாக சனாதன போர்டு அப்படின்ற ஒரு போர்டை நம்ம உருவாக்கணுங்க அதுக்கு கீழே எல்லா கோயிலும் கொண்டு வரணும் அப்படின்றாங்க இன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீ சங்கர் அவர் என்ன சொல்றாரு இந்த கோயில்கள் எல்லாம் அரசியல்வாதிகள் கிட்ட இருந்தா இப்படிதான் ஆகும் உடனடியாக அது ஆன்மீகவாதிகள் கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையை விடுறாரு அப்போ ஒட்டுமொத்தமாக கலப்படம் பண்ணிட்டாங்க என்பதற்காக சம்பந்தப்பட்ட நெய் நிறுவனத்தின் மீதும் நடவடிக்கை எடுக்கல சம்பந்தப்பட்ட டெஸ்டிங் பண்ணாத அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கல தேவஸ்தான போர்டு மெம்பர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கல ஜெகன்மோகன் ரெட்டி மீதும் நடவடிக்கை எடுக்கல ஆனால் இறுதி என்ன சொல்றாங்க நமக்கு சனாதனம் போர்டு வேணும் நமக்கு இருந்து ஆன்மீகவாதிகள்கிட்ட கோயிலை ஒப்படைக்கணும் அப்படின்ற ஒரு புள்ளியில் வந்து எல்லோரும் இணையிறாங்க அப்போ இந்த புள்ளியை உருவாக்குவதற்கு பாஜகவுடைய அரசியல் அஜெண்டாவை நிறைவேற்றுவதற்கு ஜெகன்மோகன் ரெட்டியை பழி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் சந்திரபாபு நாயுடு பாஜகவோடு சேர்ந்து இப்படியான மிகப்பெரிய பொருளியை கிளப்பி விட்டாரா என்ற கேள்வியை இன்னைக்கு பொதுமக்கள் எழுப்புறாங்க அப்போ இந்த லட்டு விவகாரத்தில் குஜராத் லேப் ரிப்போர்ட்டும் சந்தேகத்தை கெளுப்பது இவங்க எடுத்த சாம்பிள் முறையும் சந்தேகத்தை கழுப்பது ஒன்றுக்கு இரண்டு முறை அவங்க லேப் ரிப்போர்ட்டை கன்ஃபார்ம் பண்ணலை ஜூலை மாதமே தெரிஞ்சும் செப்டம்பர் மாதம் புரட்டாசியில் இவங்க வெளியிடுறாங்க ஜூலை மாதமே வனஸ்பதி அதிகமாக இருக்கின்ற சொல்லாதீங்க சந்திரபாபு நாயுடு மாட்டுக்குழுப்புன்னு சொன்னோனே இவரும் மாட்டுக்குழுப்புன்றாரு சரி இந்த ரெண்டு மாசம் என்ன நடவடிக்கை எடுத்தங்கன்னு சொல்லி கேட்டால் அதுக்கு எந்த பதிலும் இல்லை அப்போ டோட்டலாக த லட்டுல மாட்டுக்குழுப்பு கலந்திருக்கிறது என்று சொல்லுவதே அப்பட்டமான ஒரு பொய் அப்பட்டமான ஒரு நாடகம் மதவாத அரசியலை அங்கு செய்வதற்காக சந்திரபாபு நாயுடு பாஜகவும் சேர்ந்து செய்த ஒரு பித்தலாட்டமோ என்ற கேள்வி இன்னைக்கு பொதுமக்களுக்கு எழுந்திருக்க தான் செய்யுது நன்றி